வணக்கம், நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல நேற்று ஷாப் வீடியோ போட்டோம் சார். காலையில 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது மூணாவது வண்டி டெலிவரி. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறோம். சொல்லியே போடுறேன், ஒரு நாளைக்கு 3 வண்டி வித்துருவேன்னு. நேற்று நைட்டு 8:30 மணிக்கு அப்லோட் பண்ணது. இன்னைக்கு பாருங்க, 24 மணி நேரத்துல 3 வண்டி முடிஞ்சிச்சு. மூணாவது வண்டி டெலிவரி, 2 வண்டி அட்வான்ஸ் ஆகி நிக்குது. எங்கன்னா திருச்சி பெரம்பலூர்ல இருந்து வராரு. சிங்கப்பூர் கஸ்டமர். சிங்கப்பூர்ல இருந்து நம்மளுக்கு ஃபாலோ பண்றாரு. ஃப்ரெண்ட்ஸுங்க 3 பேரும் வண்டி எடுக்கிறவங்க தான். சிங்கப்பூர்லயே பார்த்துன்னு வந்து நம்மள்ட்ட வந்து வண்டி எடுக்கணும்னு கிளம்பி அவங்க கிளம்புனது பஸ் ரூட்டு மாறி போயிட்டு இருக்காங்க. இவ அங்க வரத்துக்கே நைட் 9:30 ஆயிடுச்சு. நைட்ல வந்தாலும் சுத்தமா கொடுப்போம் பொருள். ஒரு சுத்தமா இருந்துச்சு. இன்ஜின்ல இருந்து எல்லாமே டாடா இண்டிகா போட்டு இருந்தது சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இதை புக் கொடுக்குறேன், அவரே கமாண்ட் சொல்லுவார், கேளுங்க. பேசுங்க.
பேசுங்க. எந்த ஊர்ல இருந்து இருக்கிறீங்க, என்ன பண்ணீங்க, என்னன்றது டீட்டெயில் சொல்லுங்க.
நான் பெரம்பலூர்லேருந்து வரேங்க. வண்டி இங்கே வந்து வாங்க வந்தோம். வண்டி எல்லாம் நல்லா தான் இருக்குது. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கிட்டோம். ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்டாரு
இன்ஜின்
எங்க இருந்து புடிச்சின்னு
அண்ணனும்.
எப்படி பாருங்க.
வந்தீங்க?
இன்ஜின்லாம் எல்லாம் நல்லா கண்டிஷனாக தான் இருக்குது. ஏசியும் நல்லா பக்கா கண்டிஷனில் தான் இருக்குங்க.
சரிப்பா, நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க.
நான் சிங்கப்பூரில் டிரைவராக இருக்கேன். அங்கே நிறைய வாட்டி அண்ணன் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். சரி வந்து வண்டி வாங்குங்கிறதுக்காக அண்ணன்ட்ட வாங்கியிருக்கோம்.
சரிப்பா, நல்ல வண்டி நல்லபடியா வச்சுங்க. நன்றிப்பா, நன்றிப்பா.
Okay okay.
12 வண்டி வீடியோ போட்டேங்க. 3 வண்டி முடிஞ்சிச்சுங்க. மீதி இருக்குது 9 வண்டி இருக்கு. தரமா கொடுக்குறோம், வித்துன்னு இருக்கோம். வேற லெவல்ல இந்த ரிக்ஸ் இருக்கு, சரியா இருக்குங்க ரிக்ஸ். இந்த கோலசியும் வேற லெவல்ல இருக்கு. நாளைக்கு வந்து பாருங்க, நிறைய பேர் வரணிக்காங்க. நாளைக்கு வந்து பாருங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. அடுத்தது நம்மளுடைய எட்டியாஸ் ஒன்று வந்திருக்குங்க. நாளைக்கு ஆட்டோ சர்வீஸ் பண்ணிட்டு வந்து நிக்க வச்சு காமிக்கிறேன். எட்டியாஸ் வந்திருக்கு, 2013 ஷோரூம் கண்டிஷனுக்கு எட்டியாஸ். எட்டியாஸுக்கு இது டிக்கி வச்ச வண்டி எட்டியாஸ் வந்திருக்கு. அடுத்தது நம்மள்ட்ட வேகனார் இருக்கு. அடுத்தது எட்டியாஸ் லிவா இருக்கு, வென்டோ இருக்கு, இண்டிகோ இருக்கு, டிசைரும் ஒன்று அப்டேட்ல வந்திருக்கு. நாளைக்கு வீடியோ பிடிச்சி போடுறேன். அப்புறமா எர்டிகா இருக்கு, XC 500 இருக்குங்க. வேற லெவல்ல எப்படி இருக்கு பாருங்க, கருப்பு வேற லெவல்ல இருக்க வண்டி இது. இந்த நைட்லயே பாருங்க, இந்த வண்டி அப்படியே மினுங்கும், சரியா இருக்கும் வண்டி. அடுத்தது ஜைலோ இருக்கு நம்மள்ட்ட. லோ பட்ஜெட் 3.5 லட்சம் ரூபாய்க்கு ஜைலோ தரேங்க. ஷோரூம் கண்டிஷன்ல சாக்லேட் கலர் வண்டி ஜைலோ இருக்கு. இந்த காலேஜ் பாருங்க, நைட்ல பாக்குறீங்க, ஆனா பச்சை சரியா இருக்கு பாருங்க. வண்டி தெளிவான வண்டி, டாப் மாடல் குவாலிட்டி, full option வண்டி. அது வண்டி சரியா கண்ணாடி மாரி இருக்கும். நேரில் வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த திருச்சி பெரம்பலூர் 200 கிலோமீட்டர் போனவங்க நைட்ல. இந்த 10:30 மணி ஆயிடுச்சு, இப்பதான் டெலிவரி கொடுக்குறேன். இதை எடுத்துன்னு போறாங்க. சரிப்பா, போயிட்டாங்க. நல்லபடியா போங்க. நல்ல வண்டி பொறுப்பா வச்சுங்கப்பா. சரிப்பா, போயாங்கப்பா. சரிப்பா, போயாப்பா. 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க, 3 பேரும் ஒன்னா நைட்ல பாப்பாங்களாங்க சிங்கப்பூர்ல. ஆனா ஃப்ரீயா இருக்கட்டும், உங்க வீடியோ தானே பாப்பேன், உங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நம்ம ஆளுற வீடியோ தாங்க நான் பாப்பேன்னாரு. அதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சிங்கப்பூர்ல இருந்து நிறைய பேர் என்ன ஃபாலோ பண்றாங்க. ஃபாரின்ல எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. எல்லாருக்குமே நல்ல பொருள் கொடுப்பேன். தமிழ்நாட்டுக்கு வரீங்க, வந்து நல்ல பொருள் எடுத்து போறீங்க. நைட்ல போகுது எவ்வளவு தெளிவா போகுது பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். 3 வண்டி வியாபாரம் பண்றேன். எனக்கு என்னங்க இருக்கு, தரமா கொடுக்குறேன், வியாபாரம் பண்ணி இருக்கேன். நாளைக்கு வாங்க. டொயோட்டோ கோலிசி வேற லெவல்ல இருக்கு, ரிக்ஸ் இருக்கு, இண்டிகோ இருக்கு.
இல்லையே. வண்டி பாருங்க, எட்டியாசம் வந்திருக்கு. சுத்தமா இருந்தா கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? சுத்தமா. வார்த்தை, சொன்ன வார்த்தைக்கு பொருள் இருக்கணும். சொன்ன வார்த்தைக்கு பொருள் எல்லாம் கொடுக்க கூடாதுங்க. என்ன பொறுத்தவரை நைட்ல 9:30 மணிக்கு வராரு. அண்ணன் உங்க பொருள் நல்லா இருக்கணும்னு நம்பி வந்தேனே, நல்லா இருக்கு எத்தனை போறேன்ன்றாரு. அந்த பேச்சு தாங்க எனக்கு பிடிக்கும். கண்டிப்பா நல்ல பொருள் கொடுக்குறேன். நேர்ல வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்து போங்க. வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.